Tube Tamil வணக்கம். பதின்ம வயது பெண்களை அரசியல் தலைவர்களுக்கு பாலியல் நடவடிக்கைகளுக்காக கொடுத்த காலம் சென்ற ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய வழக்கு இறுகுகின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கு இது வாட்டர்லூ போர்முனை. காலம் சென்ற அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய விவகாரம் இப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு ஒரு வாட்டர்லூவாக அமைய போவதாக ஐரோப்பிய ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. வாட்டர்லூ என்றால் எல்லா விதமான திறமைகளும் படைத்த நெப்போலியன் இங்கிலாந்தினுடைய தளபதி வெல்லிங்டனுடன் மோதி சிறைப்பிடிக்கப்பட்ட போர்க்களம் தான் வாட்டர்லூ என்று அழைக்கப்படுகின்றது. இது வீராதி வீரர்களையும் தோற்று போகின்ற ஒரு போர் வருகின்ற பொழுது உச்சரிக்கப்படுகின்ற ஒரு வாசகமே வாட்டர்லூ போர் என்பதாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ஜெப்ரி எப்ஸ்டைனுக்கும் என்ன தொடர்பு? இது ஏன் டொனால்ட் ட்ரம்பிற்கு வாட்டர்லூ என்பதுதான் இங்கு முக்கிய கேள்வி. ஜெப்ரி எப்ஸ்டைன் என்பவர் சிறு பெண்களை, அதாவது பதின்ம வயது பெண்களை அரசியல் தலைவர்களுக்கும் பெரும் கோடீஸ்வரர்களுக்கும் பாலியல் தொடர்புக்காக கொடுக்கின்ற ஒரு தரகர் என்றும், அதுபோல ஆள்கடத்தல் வேலைகளை செய்கின்ற ஒருவர் என்றும், மேலும் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுகின்ற கிரிமினல் நடவடிக்கைகளை செய்கின்றவர் என்றும், இவருக்கும் அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட பல நாடுகளின் அதிகார உச்சக்கட்டத்தில் இருப்பவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது என்றும் முன்னர் குற்றம் வந்து இவர் இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு சிறையில் இவர் தற்கொலை செய்தார் என்பதுடன் கதை முடிந்திருந்தது. அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் எலன் மஸ்க் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பிரச்சனை வந்த பொழுது இந்த விவகாரத்தை தோண்ட வேண்டும் என்றும், அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஜெப்ரி எப்ஸ்டைனும் நிற்கின்ற வீடியோ ஒன்றை அவர் வெளியிட்டு இவர்கள் இருவருக்கும் தொடர்பு இருக்கின்றது, இந்த விவகாரத்தை ஆராய வேண்டும் என்று கூறினார். இது டொனால்ட் ட்ரம்ப், எலன் மஸ்க் ஆகிய இருவருக்கும் இடையேயான போரின் பிரதான இரிசாக இருந்தது. இந்த விவகாரத்தில் தான் குற்றவாளி இல்லை என்று ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டதனால் தேவையற்ற ஒரு விடயத்தை முன்னெடுத்திருக்கின்றீர்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இப்பொழுது இந்த விவகாரம் எதற்காக சூடு பிடித்திருக்கின்றது என்றால், டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவின் பெயரில் அவருடைய நீதியமைச்சர் பாம் பொண்டி இந்த வழக்கை இழுத்து மூடியிருக்கின்றார். இந்த வழக்கில் இனி செய்வதற்கு எதுவும் இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிய காரணத்தினால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன் பின்னர் தான் இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்டதாக கூறப்படுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் வழக்கை மூடுவதாக இருந்தால், அவசரமாக மூடுவதாக இருந்தால் இதில் ஏதோ ஒரு விடயம் இருக்கின்றது என்று எதிர்க்கட்சியினர் இதை போர்க்கொடியாக தூக்கி இருக்கின்றார்கள். ஆனால் எதிர்க்கட்சியாகிய டெமோக்ராட் கட்சியினுடைய முன்னாள் அதிபராகிய பில் கிளின்டன் கூட இந்த புகைப்படங்களில் நிற்கின்ற படங்கள் வெளியாகி இருந்தது. இப்பொழுது எதிர்க்கட்சிகள் தங்களுடைய நிலையை மறந்து டொனால்ட் ட்ரம்ப் மீது பாய தொடங்கி இருக்கின்றார்கள். இறந்து போன ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய வங்கி கணக்கில் சாதாரணமான தொகை அல்ல, ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. இவை நான்கு பெரிய வங்கிகளின் ஊடாக வந்திருக்கின்றன. அதைவிட வேடிக்கை என்னவென்றால் இந்த பணம் ரஷ்யா, பெலருஸ் போன்ற நாடுகளில் இருந்து பல பெண்களினால் அனுப்பப்பட்டிருக்கின்றது. சுமார் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தடவைகள் இந்த வங்கிகளின் ஊடாக வந்த இந்த பணத்தை இந்த வங்கிகள் ஏன் வந்தது, எப்படி வந்தது, இவ்வளவு பெரிய தொகை எவ்வாறு வரலாம் என்று கேட்காமலே மௌனமாக இருந்திருக்கின்றன. சாதாரணமாக நேர்மையாக ஒருவர் உழைத்து ஒரு லட்சம் டாலர்களை வங்கியில் போட்டால் இந்த வங்கிகள் விசாரணைக்காக வந்து குதித்துவிடும் என்பதும், இந்த இடத்தில் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் வந்த பொழுது அமைதியாக இருந்த வேடிக்கை என்ன என்பதும் இதில் ஏற்படுத்தி இருக்கின்ற சினம் ஆக இருக்கின்றது. லியோன் பிளாக் என்கின்ற ஒரு வெற்றிகரமான முதலீட்டாளர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு இரண்டாயிரத்தி பதினேழு வரை நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலர்களை ஜெப்ரி எப்ஸ்டைனுக்கு போட்டிருக்கின்றார். இது தீவுகள் வாங்குற விவகாரம் என்று வருகின்றது. இந்த பணங்களை அமெரிக்காவின் பிரபலமான வங்கியாகிய ஜே பி மோர்கன் வங்கி மற்றும் பேங்க் ஆஃப் அமெரிக்கா, அடுத்து பேங்க் ஆஃப் நியூயார்க் மெலோன், இதை தவிர ஜெர்மனியினுடைய டச் பேங்க், இந்த நான்கு வங்கிகளின் ஊடாக பணம் வந்திருக்கின்றது. ஒரு தனிநபருக்கு இவ்வளவு பணம் உழைக்காமல் இருக்க வருகின்றதாக இருந்தால் அது எங்கோ பிழை இருக்கின்றது என்பது இன்றைய வாதமாக இருக்கின்றது. பெலருஸ், ரஷ்யா, துர்க்மெனிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து நாலாயிரத்தி எழுநூறு தடவைகள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வந்த இருநூற்றி தொண்ணூறு மில்லியன் டாலர்களுக்கும் கணக்கு என்ன என்பது ஒரு கேள்வி. கருப்பு பணம், ஆட்கடத்தல், விபச்சாரம், கிரிமினல் நடவடிக்கைகளை பணம் வந்த வழி காட்டுகின்றது என்றும் கூறப்படுகின்றது. எனவேதான் டெமோக்ராட் கட்சியினுடைய செனட்டர் ரான் வைன் இந்த பணம் வந்த வழிகளை ஆராய்ந்தீர்களாக இருந்தால் நீங்கள் தேடுகின்ற கருப்பு ஆடுகளை பிடித்து விடலாம் என்று கூறுகின்றார். ஜெப்ரி எப்ஸ்டைன் இறந்ததனால் வழக்கை மூடிவிட முடியாது. அதனுடன் சம்பந்தப்பட்ட இளம் யுவதி ஒருவர் தற்கொலை செய்ததனாலும் வழக்கை மூடிவிட முடியாது. இந்த விவகாரத்தை அமெரிக்காவினுடைய New York Times, Wall Street Journal போன்ற பத்திரிகைகளும் கிளறுகின்றன. இந்த நிலையில் பணத்தை போட்டவர்கள் யார், இதை கண்டுபிடித்தால் இதில் இருக்கின்ற பின்னணியை ஆராயலாம் என்பது இப்போதைய ஆர்ப்பாட்டங்களாக இருக்கின்றது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் அமெரிக்காவினுடைய மேகா அணி என்று இருக்கின்றது, மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அணி. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெல்வதற்கு முன்னர் இது தொடர்பான இரகசியமான அறிக்கைகளை எல்லாம் தான் வெளியிடுவேன் என்று கூறித்தான் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் இருக்கின்ற விடயங்களை எல்லாம் அவர் புதைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பது அவருடைய ஆதரவாளர்களுடைய வெறுப்பாகவே இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய அணியை சேர்ந்த லூரா லூமர் என்பவர் எழுதுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தின் மீது தான் இப்பொழுது ஏமாற்றம் அடைந்திருப்பதாக கூறியிருக்கின்றார். வென்றதும் அவர் எல்லா உண்மைகளையும் மூடி மறைக்கின்றார் என்றும் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த விடயத்தை ஊதி பெருப்பிப்பதில் அமெரிக்க ஊடகங்கள் வழமை போல முன்னுக்கு நிற்கின்றன. இப்படியான ஒரு செயலை செய்வதன் மூலமாக பத்திரிகை உலகம் தங்களுடைய வர்த்தகத்தை நடத்தினாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் என்கின்றவருடைய நிர்வாகத்திற்கும் அவர் தலைமை தாங்குகின்ற அணிக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற செயல்களாகவே இவை இருக்கின்றன. இவற்றை கையாளுவதற்காகவே வழக்கை நிறுத்தி இருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய ஊடக சுதந்திரமானது டொனால்ட் ட்ரம்பை விரட்டி கொண்டிருக்கின்றது. டெமி டேனியல்ஸ் போன்ற பெண்களுக்கு பணம் வழங்கியதில் இருந்து எத்தனையோ வழக்குகளில் இருந்தெல்லாம் தப்பி பிழைத்து அதிபர் ஸ்தானத்தை எட்டி பிடித்த டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற காளைக்கு இப்பொழுது எல்லா வெற்றிகளும் கிடைத்தாலும் நெப்போலியன் வெலிங்டனை மட்டமாக கருதி வாட்டலூ போர் முனைக்கு வந்து மாட்டிக்கொண்டது போல டொனால்ட் ட்ரம்ப் மாட்டிக்கொள்ளலாம் என்று இந்த பத்திரிகைகள் மனப்பால் குடித்து இதை எழுதி வருகின்றன. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இவர்களுக்கு சளைத்தவர் அல்ல என்பதை காட்டுவதற்கு இனி என்ன செய்வார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். உலகம் முழுவதிலும் ஏழ்மை, வறுமை, பட்டினி என்பது இருந்தாலும் கூட உல்லாச பயணம் என்பது உச்சமாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உலகத்தின் மிகப்பெரிய உல்லாச பயணிகள் கப்பல் ஸ்டார் ஆஃப் the cheese என்பது பின்லாந்தில் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இது செய்யப்பட தொடங்கி மிக விரைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செய்து முடிக்கப்பட்டு இப்பொழுது வெள்ளோட்டம் விடப்பட்டிருக்கின்றது. பயணிகள் இல்லாமல் வெள்ளோட்டமாக இந்த கப்பல் ஐரோப்பாவில் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நேற்று டென்மார்க்கினுடைய கடல் பகுதியால் இது சென்றது. இதை பார்க்கின்ற பொழுது ஒரு தேசம் கடலில் அசைந்து செல்வது போல இருந்தது. வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கின்றன. அதை போல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மீட்டர்களை கொண்டதாக இதனுடைய நீளம் இருக்கின்றது. இந்த கப்பலை ராயல் கரிபியன் நிறுவனம் உருவாக்கி இருக்கின்றது. பின்லாந்து நாட்டில் இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலில் ஏழாயிரத்தி அறுநூறு உல்லாச பயணிகள் இருக்க முடியும். இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் இதில் பணியாளர்களாக இருக்கின்றார்கள். இது இருபத்தி எட்டு மாடிகளை கொண்டதாக இருக்கின்றது. இதில் இரண்டாயிரத்தி எண்ணூறு அறைகள் காணப்படுகின்றன. மொத்தம் ஏழு நீச்சல் தடாகங்கள் உள்ளன. அத்தோடு நாற்பது ரெஸ்டாரண்ட்களும் காணப்படுகின்றது. இந்த கப்பல் சொல்லுகின்ற செய்தி, தரையில் நாடுகளை உருவாக்கிய காலம் முடிவடைந்து கடலில் நாடுகளை உருவாக்கி அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்பதற்கு இந்த கப்பல் ஒரு முன்மாதிரியாக அமைந்திருக்கின்றது. இது போன்ற நிறைய கப்பல்கள் இனிமேல் ஓடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. தரையில் இருந்து போரில் மடிந்து பட்டினியில் மூழ்குவதை விட அங்கிருந்து விடுதலை பெற்று கப்பலில் சிட்டுக்குருவிகள் போல கடலில் பறப்பதற்கு வசதிகள் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அடுத்த சுற்று பயணிகளுடன் பயணிக்க இருக்கின்றது.